அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு. நகர்ந்த கதவு, துவண்ட மலர். இதயகுமாரன் குரலை கேட்டதும் பரமவேகத்துடன் திரும்பிய இளையவேலின் முகத்தில் வியப்பு, வெறுப்பு, சினம் ஆகிய மூன்று உணர்ச்சிகளும் மாறி மாறி தெரிந்தன. அறைக்குள் பூனை போல் நுழைந்த இதயகுமாரன் திறந்த ஒரு கதவின் மீது சாய்ந்து கொண்டு அலட்சியமாக நிற்பதையும் அவன் கையில் உருவி பிடித்திருந்த வாள் அனாயாசமாக ஆடிக்கொண்டிருந்ததையும் முகத்தில் அலட்சியமும் இகழ்ச்சியும் இணைந்த சாயை தவிர சினத்தின் அறிகுறி சிறிதும் இல்லாததையும் கவனித்த இளையவேல், இதயகுமாரா, நீ ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தாலும் இந்த சாஸ்திரியின் உயிர் வானுலகுக்கு பறந்துவிடும் என்று கூறி தனது உறுதிக்கு அடையாளமாக அவர் கழுத்தை தடவிக் கொண்டிருந்த தனது வாளின் நுனியை லேசாக அழுத்தவும் செய்தான். இத்தனைக்கும் சாஸ்திரியின் முகத்தில் எந்தவித அச்சமும் தெரியவில்லை. தவிர அவர் படுத்த நிலையிலேயே கைவிரல்களை எண்ணவும் தொடங்கினார். அதை பார்த்த இளையவேலின் எரிச்சல் அதிகமாகவே, சாஸ்திரி, என்ன எண்ணுகிறாய் என்று கேட்டான் எரிச்சல் குரலிலும் விரைய. இப்பொழுது கிரகங்களின் நிலையை பார்த்தேன் என்றார் சங்கரநாராயணன். கத்தி கழுத்தில் ஊன்றிய நிலையிலும் கைவிரல்களை விட்டு எண்ணிய சாஸ்திரியின் பைத்தியக்காரத்தனத்தை நினைத்த இளையவேல், என்ன தெரிந்து கொண்டீர் என்று கேட்டான். சனி பிரவேசித்து விட்டான் உன் ஜாதகத்தில் எட்டு வினாடிகளுக்கு முன்பு என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார் சங்கரநாராயணன். இதயகுமாரனை சொல்கிறீரா என்று தனது நகைச்சுவையை காட்டினான் இளையவேலு. அப்படியும் வைத்துக் கொள்ளலாம், சனி பகவான் அவனை கருவியாக உபயோகப்படுத்தலாம் என்றார் சாஸ்திரி. எதற்கு? இளையவேல் சீறினான். உன்னை அங்கஹீனப்படுத்த சாஸ்திரியின் ஜோதிடம் திட்டமாயிருந்தது. என்னை அங்கஹீனப்படுத்தவா? ஏன் கொன்றால் என்ன என்று கேட்டு நகைத்தான் இளையவேல். சாஸ்திரி மீண்டும் விரல்களை விட்டு எண்ணினார். ம்ஹும், முடியாது என்றார். ஏன்? இளையவேல் வினவினான். கொல்ல முடியாது. அப்படியானால் என் வீரத்தை புரிந்து கொண்டு விட்டீர். இல்லாததை புரிந்து கொள்ள முடியாது. சாஸ்திரி, அத்துமீறி போகிறீர்கள். இல்லை, நிலைமையை சொல்லுகிறேன். நிராயுதபாணியான என்னை கீழே தள்ளி வாளை கழுத்தில் ஊன்ற வீரம் தேவையில்லை. ஆனால் இதயகுமாரனுடன் போராட வீரம் வேண்டும். அதையும் காட்டுகிறேன். சீக்கிரமாக காட்டுவது நல்லது. ஏன்? இல்லாவிட்டால் மரணம். இப்பொழுதே துவங்கினால் அங்கஹீனம். இன்னும் அரை நாழிகையில் இரண்டு நீச கிரகணங்கள் சனியை பார்க்கும். பார்த்தால் உனக்கு மரணம் என்று சாஸ்திரி சொல்லி நகைத்தார். அவருடைய ஒவ்வொரு பேச்சிலும் சினம் உயர்ந்த இளையவேல் அவர் மீதிருந்த காலை எடுத்தான். கத்தியையும் நீக்கினான். சாஸ்திரி, உன் ஜோதிடம் எத்தனை தூரம் பலிக்கிறது பார்ப்போம் என்று கூறிவிட்டு வாளை இதயகுமாரனை நோக்கி நீட்டி, சோழர் படை தலைவனை, எங்கே உனது வீரத்தை பார்ப்போம் என்று கூறிக்கொண்டே அவனை நோக்கி பாய்ந்து வாளையும் சரேல் என்று தலையில் இறக்கிவிட முயன்றான். அவன் வாள் அந்தரத்தில் தடுக்கப்பட்டது. கதவில் சாய்ந்த நிலையை விட்டு சிறிதும் நகராமல் வாளை தலைக்கு மேல் உயர்த்தி இளையவேலின் வாளை தடுத்து விட்ட இதயகுமாரன் அதை தடுத்த நிலையிலேயே தனது வாளை சுழற்றி எதிரி வாளின் போக்கை வேறுபுறம் திருப்பிவிட்டு மேலும் போராட உள்ளுக்குள் நுழைந்தான். அதற்குள் சங்கரநாராயணனும் எழுந்திருந்து தனது கை கால்களை உதறிக்கொண்டார். முடிந்து கிடந்த தனது முன் குடுமியையும் அவிழ்த்து விட்டு கொண்டார். உள்ளே நுழைந்து விட்ட இதயகுமாரன் தனக்கு போராட நிரம்ப இடம் கொடுத்து விட்டதால் வாளை பலமாக வீசிய இளையவேல் சாஸ்திரியின் நடவடிக்கையை ஓரக்கண்ணால் பார்த்து குடுமியை ஏன் அவிழ்க்கிறாய் என்று வினவினான். சாணக்கியன் குடுமியை அவிழ்த்தான், நவநந்தர்களை அழித்தான். திரௌபதி குழல் விரித்தாள், அதர்மம் செய்தவர்கள் அழிக்கப்பட்டார்கள். முடி அவிழ்தலுக்கும் அழிவுக்கும் புராண சம்பந்தம் உண்டு, வரலாற்று சம்மதமும் உண்டு என்று விளக்கிய சாஸ்திரி, சரி சரி, போரை கவனி, என் ஜோதிடத்தை பொய்யாக்கப் போகிறாய் என்றார் இகழ்ச்சியுடன். இறைந்து நகைத்தான் இளையவேல் வாளை எதிரிவாளுடன் மோதிக்கொண்டே. சாஸ்திரியின் மீதிருந்த கோபத்தில் மும்முறை தனது வாள் அளித்த இடைவெளியில் இதயகுமாரன் வாள் புகுந்து விட்டதையோ, இதை வேண்டுமென்றே சோழர் படை தலைவன் திரும்ப இழுத்துக் கொண்டதையோ இளையவேல் கவனிக்கவில்லை. உன் ஜோதிடம் கூட பொய்யாகுமா சாஸ்திரி என்று கேட்டான் நகைப்பினூடே. உன்னை போல் முட்டாளுக்கு ஜோதிடம் சொன்னால் ஏன் ஆகாது? நீ இதயகுமாரனுக்கு மார்பை திறந்து காட்டி பிராணனை விட்டால் ஜோதிடமா பொறுப்பாளி என்று சங்கரநாராயணன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். அடுத்து இரு வீரர்களும் போரை தொடர்ந்தனர். இதயகுமாரன் வாழ்வீச்சின் நிதானத்தால் சினமடைந்த இளையவேல், இதயகுமாரா, தற்காப்பு போர் செய்வது வீரனுக்கு அழகல்ல, வா முன்னேறி என்று கூவினான். இதயகுமாரன் அந்த கூச்சலுக்கு பதில் சொல்லவில்லை. கண்ணழகி எங்கே என்று ஒரு கேள்வியை மட்டும் தொடுத்தான் எதிரிவாளை தடுத்துக் கொண்டே. அவன் குரலின் நிதானத்திலேயே பயங்கரம் இருந்தது. பதிலுக்கு நகைத்தான் இளையவேல். ஓ, அதை அறிந்து கொள்ளத்தான் இத்தனை நிதானமா? யாராலும் அவளை கண்டுபிடிக்க முடியாது. உன்னை கொன்ற பிறகு அவளை மணக்கப் போகிறேன் என்று கூவவும் செய்தான். இதை அவன் சொன்னதுதான் தாமதம். இதயகுமாரன் வாளை வெகு வேகமாக சுழற்சி கொண்டு இளையவேலை அணுகினான். இளையவேலும் எதிரியின் வாளை தடுத்தும் சுழற்ற முயன்றும் இடைவெளி கிடைத்த போது எதிரியின் பாதுகாப்பை ஊடுருவ முயன்றும் வேகமாக போராடினான். இளையவேல் மீதிருந்த அத்தனை சினத்திலும் அவன் வீரத்தையும் வாளை சுழற்றும் நேர்த்தியையும் உள்ளூர பாராட்டினான் இதயகுமாரன். இத்தனை வீரத்தில் அதர்மமும் கலக்காதிருந்தால் அவன் நாட்டுக்கு எத்தனை பயன்படுவான் என்பதை நினைத்து சிறிது துன்பச்சாயையை முகத்தில் படரவிட்டுக் கொண்டான். அதை தவறாக புரிந்து கொண்ட இளையவேல், இதயகுமாரா, இளையவேலை வெற்றி கொள்வது அத்தனை சுலபமல்லவென்று புரிகிறதா என்று கேட்டுக்கொண்டே அவன் வேறு எங்கோ பார்த்த சமயத்தில் தனது வாளை அவன் மார்பை நோக்கி பாய்ச்சினான். அவன் செய்த தவறுகள் இரண்டு. இதயகுமாரன் கண்கள் அறையின் ஒரு மூலையை நோக்கியதால் தன்னை நோக்கவில்லை என்பது ஒன்று. எதிர்பாராத சமயம் என்பது இதயகுமாரன் போர் முறையில் கிடையாதென்பதை அறியாதது இரண்டு. இந்த இரண்டு காரணங்களால் ஏற்பட்ட ஏமாற்றத்தால் தான் அந்த திடீர் விளைவு ஏற்பட்டது. தனது மார்பை நோக்கி வந்த இளையவேலின் வாளை குறுக்கே தனது வாளால் தட்டிவிட்ட இதயகுமாரன் அடுத்த வினாடி மின்னல் வேகத்தில் ஒரு முறை சுழன்றான். எதிரிவாள் மிக வேகமாக வேறுபுறம் திருப்பப்பட்டது. இளையவேலின் வாள்கரத்தில் குறுக்கே இறங்கிய இதயகுமாரன் பட்டையான வாள் அந்த கரத்தை துண்டித்து விட்டது. துண்டித்த கரம் சட்டென்று தொங்கிவிட்டதும் பெரிதாக அலறினான் இளையவேல். அந்த சமயத்தில் அறையின் வேறொரு மூலையிலிருந்து வந்த வானசாஸ்திரி இளையவேலை அனுதாபத்துடன் நோக்கினார். சனி பகவான் அடியெடுத்து வைத்தாலே இப்படித்தான், அவன் கால்தான் நொண்டி என்றால் மற்றவர்களையும் அங்கஹீனப்படுத்துகிறான் என்று கூறிக்கொண்டு இளையவேலின் கையை பரிசோதித்தார். எலும்பு தசைகளெல்லாம் முறிந்தும் அறுபட்டும் விட்டன. இதை எதுவும் செய்ய முடியாது என்று கூறி, இளையவேல் வா, மெல்ல உனக்கு துளி இன்பம் வைக்காமல் கையை எடுத்து விடுகிறேன் என்றும் சொன்னார். அறையின் ஒரு மூலைக்கு அவனை இழுத்துச் சென்றார். சென்றபோது கேட்டார் இதயகுமாரனை, இவன் கையை ஏன் துண்டித்தாய் என்று. இவன் பாட்டனார் வேண்டுகோள் என்றான் இதயகுமாரன். யார்? மாரவேலா?
மாரவேல், பெரும்பிடுகர் முத்தரையர் இருவர் வேண்டுகோளும். கையை வெட்டச் சொல்லியா? இல்லை, கொல்லக்கூடாதென்று வேண்டுகோள். அப்படியானால் காலை வெட்டுவதுதானே? இடைக்கு கீழே வாளை உபயோகப்படுத்துவது அதர்மம். இரண்டாவதாக பெண்ணை தீண்டியவர்களுக்கு பெரும்பிடுகர் அளிக்கும் தண்டனை இதுதான். இதை கேட்ட சாஸ்திரி முகத்தில் வியப்பை காட்டினாலும் வேறெதுவும் கேட்கவில்லை. இதயகுமாரா, இந்த அறையின் கோடிக்குச் செல், அங்கு ஒரு உருளை இருக்கும், அதை திருகு என்று கூறிவிட்டு நடந்தார் இளையவேலை இழுத்த வண்ணம். அவர் சொற்படி அரை மூலைக்குச் சென்ற இதயகுமாரன் உருளையை திருகினான். சுவர் நகர்ந்து வழிவிட்டது. நகர்ந்த சுவரின் அருகில் கண்ணழகி நின்றிருந்தாள். அடுத்த வினாடி துவண்ட மலரென இதயகுமாரன் மீது விழுந்தாள். இதயகுமாரன் கைகள் அவளை இறுக்கி அணைத்துக் கொண்டன. அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.